நம்ம எங்கேயும் போக வேண்டாம், ஈராக்குக்கு போனால் போதும். அங்கே எஸ்டி அப்படின்னு ஒரு மக்கள் கூட்டம் இருக்கிறாங்க. எஸ்டி அப்படின்னு இன்றைக்கும் இருக்கிறார்கள். ஒரு மைனாரிட்டி, கர்டிஷ் மைனாரிட்டின்னு அதை விட சிறிய மைனாரிட்டி. இவங்களுக்கு ஒரே ஒரு கடவுள் தான். அந்த கடவுளுக்கு பேர் கிடையாது, ஏகத்துவ வழிபாடு. ஆனால் அந்த கடவுள் ஏழு அவதாரங்கள் எடுப்பார். அதுல முக்கியமான அவதாரம் வந்து இந்த மெலக் தாஸ் அப்படிங்கிற ஒரு கடவுள், பீகாக் ஏஞ்சல் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்றாங்க. முருகன் இந்த பீகாக் மயில் வந்து இன்றைக்கும் அவர்களுக்கு ஒரு புனிதமான சின்னம். சாதாரண சின் மயில் சின்னத்துக்கும் இந்த எஸ்டி சின்னத்துக்கும் ஒரு வித்தியாசம். நீங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது இது எஸ்டின்னா, இந்த இடது பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எழுத்து இருக்கும், ஒரு அம்புக்குறி மாதிரி இருக்கா, நேர ஒரு கோடு, சாய்வாக மூன்று கோடு இருக்கு. அது வந்து எஸ்டிக்கு அந்த மெலக்தாஸ் அப்படிங்கிற எழுத்துக்கான ஒரு வடிவம். எனவே இன்றைய ஈராக்லையும் இருக்குது.